வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K and இன்னொரு பக்கம் ஐபிஎல் அப்டேட்ஸ்னு பல விஷயங்களை தொகுத்து தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச ஐபிஎல் மேட்சை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிஎஸ்கே சம்மந்தமாக சில முக்கியமான விஷயங்களை சொல்லிடுறேனே. தலை எம்எஸ் Dhoni அவ்வளோ சீக்கிரம் ஒரு விஷயத்தை பற்றி ஓப்பன் அப் பண்ணி பேசிட மாட்டார். அவர் பேசுகிறதே ரொம்ப அதிகம் இந்த பப்ளிக் ஈவெண்ட்லலாம். அப்படியே பேசினார்னா டீமை பற்றி, அதுவும் பர்டிகுலராக ஒரு மேட்சை பற்றி பேசுகிறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்கும். அந்த வகையில் தோனி அண்ட் இன்னும் சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே தொகுப்பாளர் கேட்குற கேள்விகளுக்கு தோனியும் பதில் சொன்னார், கூட இருந்த சக சிஎஸ்கே வீரர்களும் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க, கூட ஜடேஜாவும் இருந்தாருங்க. அப்போ தோனி ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்தி பேசினாருங்க. டார்கெட்டை அடிக்கிற திறன் இருக்குல்ல, அது ஜட்டு கிட்ட நிறையவே இருக்குது. அதனால தான் இப்போ வரைக்கும் ஜட்டுவை நான் முழுசாக நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு Finals ஐபிஎல் ஃபைனல்ஸில் ரொம்ப ரொம்ப மெமரபுளான ஒரு இன்னிங்ஸாக ஜட்டுவோட இன்னிங்ஸ் அமைஞ்சிருந்துச்சு. கடைசி பந்துக்கு முன்னாடி சிக்ஸர் விளாசிருப்பா அப்படில, இதை டிவியில் பார்க்குறதுக்கு வேணால் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஆனால் களத்தில் இது போல் ஷார்ட்ஸ் விளையாடுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம். ஜட்டு அதை அங்கே சாத்தியப்படுத்தி இருந்தார். அந்த மேட்ச்சில் ரெண்டு டீமுக்கும் பயங்கர ப்ரெஷர் இருந்துச்சு, நம்ம சிஎஸ்கேக்கும் சரி ஜிடிக்கும் சரி. இதில் நாம் ஜெயிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதனால் வந்த உணர்ச்சிகளுக்கு அளவே இல்லைங்க, அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு எமோஷன்ஸ் எங்கள் எல்லாருக்குமே. இந்த பேட்டில் ஃபீல்டில் அப்படி பேட்டில் பண்ணியிருந்த ஜட்டு இருக்கார்ல, இவருக்கு நாம் இந்த நேரத்தில் கைத்தட்டல்களை பரிசாக கொடுப்போம்னு அவர் சொல்ல அங்கே கூடியிருந்த எல்லாருமே அப்ளாஸ் அடித்தாங்க. அப்போ பக்கத்தில் நம்ம ஜட்டு அமர்ந்துக்கிட்டு மனுஷனுக்கு முகமெல்லாம் பல்லுன்ற மாதிரி தான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார். இதுதான் டீம் ஸ்போர்ட்டோட பியூட்டியே அப்படின்னு தோனி சொல்லிட்டு, நாம் ஒருத்தரை பேக் பண்ணால் ஒரு நாள் அது கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னாருங்க. நிறைய பேர் ஒரு விஷயத்த முணுமுணுப்பாங்களே, ஏன்பா எந்த ஒரு பிளேயரும் மற்ற டீம்ஸில் விளையாடுறதை விட சிஎஸ்கேல போனால் வேற மாதிரி விளையாடுறாங்களே, உதாரணத்துக்கு ரஹானே, இது போல் பிளேயர்ஸில் எப்படி அங்கே போனால் மட்டும் ஷைன் பண்ணுறாங்க அப்படின்ற கேள்வி இருக்கோல. இதுக்கான பதில் தான் தோனி சொல்லியிருக்க இந்த கடைசி வரைக்கும். நாம் ஒருத்தரை பேக் பண்ணால் அவங்க சொதப்பினாலும் தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்து பேக் பண்ணால் ஒரு நாள் அந்த பிளேயர் பயங்கரமாக அடித்து துவைப்பார். இதை நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு தோனி தன்னோட வெற்றியின் ரகசியம் இருக்குல்ல, அதை இங்கே ஷேர் பண்ணியிருந்தார். ஜட்டுவை பற்றி மற்றவங்க பேசுறது வேற, ஆனால் கோட் எம்எஸ் தோனியே பேசுகிறாருன்னா அது வேற. ஜட்டு உடனே என்ன பண்ணிட்டாரு, தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியா இந்த பிக்கை வச்சிருக்காருங்க. தோனி இப்படி மெமரபுளாக பேசியிருக்க இந்த நேரத்தில் இந்த பிக்கை வச்சிருக்காரு. அந்த காட்சி எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன வருஷம் ஐபிஎல் ஃபைனல்ஸில் நாம ஜெயிச்சதும் ஜட்டுவால் ஜெயிச்சதும் தோனி ஜட்டுவை அப்படியே அழகா தூக்கி வேற லெவலில் எமோட் ஆயிருப்பார்ல, அந்த ஒரு சீக்வன்ஸ் தான் அது. அதுக்கு முன்னாடி ஜட்டு நல்லா கெத்தாக அமர்ந்திருக்க மாதிரி தான் இந்த இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி.
இதே மீட்டில் ஜட்டு ஒரு விஷயம் சொன்னாருங்க, சர்க்காசமாக சொன்னார். எனக்கு தெரிஞ்சு சாட்சி இருக்காங்களே தோனியோட மனைவி, இவங்களுக்கு பிறகு மஹிபாய் தூக்கின ஒரே ஒரு ஆள் நானாக தான் இருப்பேன் நம்புறேன் அப்படின்ட்டு நல்லா சர்க்காசமாக நம்ம ஜட்டு சொல்லியிருந்தார். இதை தொடர்ந்து நம்ம ரிஸ்வி தலைவன் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு, அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்டில் முடிஞ்சிருக்க ரெண்டு சிஎஸ்கே போட்டிகளில் ரிஸ்விக்கு ஒரு மேட்ச்சில் மட்டும் தான் விளையாட வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் அந்த மேட்ச்லேயே ப்ரூவ் பண்ணிட்டார். என்னை எதுக்கு முன்னாடி நீங்கள் இறங்கி விட மாட்டீங்க அப்படின்ற கேள்வியை தன்னோட பேட்டால் கேட்டிருந்தார் ரிஸ்வி. பொலார் பொலார்னு ரெண்டு சிக்ஸர் மறக்க முடியுமா? அதுவும் யாரை? ரஷீதை. தோனி பாய் கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டே இருக்கேன், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த மனுஷங்க இருந்து கற்றுக்கிறதுக்கு. அவர் ஒரே ஒரு ஆலோசனை மட்டும்தான் எனக்கு கொடுத்தாருங்க, அது போதும் இந்த கரியரை நான் இன்னும் ஸ்பீடப்பாக கொண்டு போகிறதுக்கு. அந்த ஆலோசனை என்னன்னா, நீங்கள் எப்படி ஆடுறீங்களோ அதுதான் உங்கள் ஆட்டம், அதே ஆட்டத்தை அப்படியே தொடர்ந்து ஆடுங்க. எப்போவுமே ஒருத்தருக்கு ஒரே திறமை மட்டும்தான் இருக்க முடியும், அழுத்தமே இல்லாமல் பதட்டப்படாமல் ஆடுங்க. அது மொதல் போட்டியாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து நிறைய போட்டிகளை கடந்த பிற்பாடும் சரி, இதுதான் ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு தோனி கொடுத்த அட்வைஸ் இருக்குல்ல, இதை தான் இப்போ வரைக்கும் ரிஸ்வி எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காராங்க. கடைசி சிஎஸ்கே மேட்ச்சில் அடிச்சு பொழந்தார்ல ரிஸ்வி, அதுக்கான காரணம் என்னன்றது இப்போதான் தெரியுது. எதுக்கு ஒரு வார்த்தைக்கு வார்த்தை மஹிபையா மஹிபையான்னு அந்த நேரத்தில் சொல்லிட்டு இருந்தா இப்போ தெளிவாக புரியுது. ரைட்டு, ரிஸ்வி அடிச்ச அந்த ரெண்டு சிக்ஸர்ஸ் இருக்குல்ல, யாரு ரஷீத் போட்ட ஓவர்ஸில் அந்த சிக்ஸர்ஸ் ஆக்சுவலாக ரிஸ்வி ஐபிஎல்ல செலக்ட் ஆனதுமே அவரோட குடும்பத்துக்கிட்ட செஞ்சு கொடுத்த ப்ராமிஸ் ஆங்க. நான் சிஎஸ்கேக்காக எப்போ பேட் பண்ணுறேனோ அப்போ நான் ஃபேஸ் பண்ணுற மொதல் பால் எவ்வளோ பெரிய பவுலராக வேணால் போட்டோம், அந்த பந்தை நான் சிக்ஸர் தூக்கி அடிப்பேன் அப்படின்ட்டு ஃபேமிலி கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்காராம். இந்த மேட்டர் இப்போ தான் ரிவியல் ஆயிருக்கு. இவரோட குடும்பத்தினர் இப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போலாம் ஐபிஎல் போகிறேன்னு சொன்னதுமே இந்த மேட்டர் எங்கிட்ட சொல்லிட்டு தாங்க போனால், ப்ராமிஸ் பண்ணிட்டு போனால் அதே போல் செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. அண்ட் அவர் அந்த சிக்ஸர்ஸ் அடிக்கிற அந்த காட்சிகள் இருக்குல்ல, இதை டிவியில் லைவ் மேட்சாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க ரிஸ்வியோட ஃபேமிலி. அப்போ அவர் முதல் சிக்ஸ் அடித்ததும் செம கிளாப்பு, ஸோ ப்ராமிஸை நிறைவேற்றிட்டாரு. ரெண்டாவது சிக்ஸ் அவர் அடிச்சார் பாருங்க, அது போனஸ் ஷாட் மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. ஃபேமிலி செம கொண்டாட்டம், எல்லாருமே ஷவுட் பண்ணுறாங்க, ஏய் ரிஸ்வி சொன்ன மாதிரி செஞ்சுட்டான், சொன்ன மாதிரி சிக்ஸர் அடிச்சிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு நல்ல உணர்வுபூர்வ தருணமாக ரிஸ்விக்கும் ரிஸ்வி ஃபேமிலிக்கும் இருந்துச்சு. அண்ட் மோரோவர் எம்எஸ் தோனியோட லுக்கு பார்த்தீங்களா? ரிஸ்வி அடித்த அந்த ரெண்டு சிக்ஸர்ஸ் இருக்கு, அதை எம்எஸ் தோனி இப்படி தான் பார்த்தாரு. பயவுள்ள வேற லெவலில் விளையாடுது, அடுத்த மேட்ச்சில் கொஞ்சம் முன்னாடி இறக்கலாம் போல இருக்கு அப்படின்னு தோனி நினைக்கிற மாதிரி தான் அந்த லுக் இருந்துச்சுங்க. சிஎஸ்கே பற்றி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தபடியாக நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச Rajasthan Royals versus Delhi Capitals இந்த மேட்சை பற்றி சம்மரி கொடுத்துட்றேன். இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது டிசி தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பவுல் பண்ணுறோங்க, நீங்கள் பேட் பண்ணுங்க, சேஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் களமிறங்குச்சு. இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரன்ஸை குவிச்சாங்க. இதில் அதிகபட்சமாக ரியான் பராக் சரியான இன்னிங்ஸு, நாற்பத்தைந்து பந்துகளில் எண்பத்தி நான்கு ரன்ஸு not out. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆஷ் அண்ணன் யாருமே எதிர்பார்க்கல, நானும் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. தலைவன் பத்தொன்பது பந்துகளில் இருபத்தொன்பது ரன்ஸு. இவருக்கு அப்புறம் தான் ஜுரையில வராப்படி பன்னெண்டு பந்துகளில் இருபது ரன்ஸு. அதுவும் ஆஷ் அண்ணன் இருபத்தொன்பது ரன்ஸை சும்மா தட்டி தட்டி அடிக்கல, மூணு சிக்ஸர்ஸு. நினச்சி பார்க்க முடியுதா? ரவிச்சந்திரன் அஸ்வின் மூணு சிக்ஸர்ஸு, ஒட்டுமொத்தமாக ஒரு குவிச்ச ரன்ஸு இருபத்தி ஒன்பது.
ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நூற்றி எண்பத்தி ஆறுன்ற டார்கெட்டை செட் பண்ணிட்டாங்களா? டெல்லி கேபிட்டல்ஸ் களமிறங்கினாங்க. ஓப்பனிங் நல்லா தான் அமைஞ்சது டெல்லிக்கு. ஆனால் போக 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 சொதப்பிட்டாங்க. டெல்லி பேட்டர்ஸ் மோசமாக விளையாடினாங்கன்னு சொல்கிறத விட இந்த ராஜஸ்தான் பவுலர்ஸ் இருக்காங்களே, அதுலேயும் குறிப்பாக நம்ம ஆவேஷ் கான் ஹெல்மெட் ஹீரோ தலைவன் வேற லெவலில் பவுலிங் ஸ்பெல்லுங்க, யாருமே இதையும் எதிர்பார்க்கல. கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் டேவிட் வார்னர் நாற்பத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சார். முப்பத்தி நான்கே பந்துகளில் ஒரு ரன்ல ஆஃப் செஞ்சுரி தவற விட்டார். ஸ்டப்ஸ் நாற்பத்தி நான்கு ரன்ஸுங்க, இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்கல. ரிஷப் பண்ட் செத்து படைச்சி வந்திருக்க நம்ம கிரிக்கெட் ஹீரோ இருபத்தி ஆறு பந்துகளில் இருபத்தெட்டு ரன்ஸு. டெல்லி அணியால் இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்ஸ் இழந்து நூற்றி எழுபத்தி மூன்று ரன்ஸ் மட்டும் தான் குவிக்க முடிஞ்சது. ஸோ இதன் மூலமாக ராஜஸ்தான் ராயல்ஸ் பன்னிரெண்டு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க மேட்சை. ரியான் பராகோட அந்த ஒரு பேட்டிங் இன்னிங் இருக்குல்ல, இதை பற்றி தான் இந்தியா முழுக்கும் நிறைய லெஜெண்டரி பிளேயர்ஸ்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபார்மர் லெஜெண்டரி பிளேயர்ஸ்லாம் பையனுக்கு சூப்பர் டேலண்ட் இருக்கேப்பா அது இதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நேற்றுக்கு மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் இருபத்தி ஆறு பந்துகளில் இருபத்தாறு ரன்ஸ் தான் அடிச்சிருந்தார். அவ்வளோ ஸ்லோவாக தான் இருந்துச்சு. டி டுவெண்ட்டி மேட்சை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஐபிஎல்ல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புவரான ஸ்ட்ரைக் ரேட்டாக தான் பார்க்கப்படும். ஆனால் அதே பராக் தான் ஒட்டு மொத்தமாக நாற்பத்தைந்து பந்துகளில் எண்பத்தி நான்கு ரன்ஸ் not out. கடைசி வரைக்கும் ஆட்டம் எடுக்கவே இல்லை, போலா போலா போலன்னு பொழந்துட்டு தான் போனார். நம்ம பராக் ஆட்ட நாயகன் விருதை வென்ற பிற்பாடு என்னென்ன தெரியுமா பேசினாரு? கடந்த மூன்று நாட்களாக நான் பெட்டில் தான் இருந்தேன், முழுக்க முழுக்க ஓய்வில் இருந்தேன். பெயின் கில்லர்ஸ் இருக்குல்ல, வலி நிவாரணி, இதை தான் நான் போட்டபடியே இருந்தேன். அவ்வளோ ரெஸ்ட் எனக்கு தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி தான் எழுந்தேன், எழுந்து களத்துக்கு வந்தேன், பேட் பண்ணேன். என்னோடய பர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு இருக்காரு. சட்டுன்னு எப்படி மாறி இருக்குல்ல, அவர் இந்த மேட்ச்சில் ஓய்வு கொடுக்கலாமான்னு பேசிட்டு இருந்த டைமில் மனுஷன் அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக. ஒரு பெரிய சொத்துங்க பராக் அந்த டீமுக்கு, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னோட அம்மா கூட இந்த மேட்ச் பார்க்க ஸ்டேடியம் வந்திருந்தாங்க. கடந்த நாலு வருஷமாக என்னோட தடுமாற்றங்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க என் அம்மா தான். இன்னைக்கு என்ன நினச்சி அவங்க பெருமைப்படுறாங்களே, இதை பார்க்குறப்ப எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட கடின முயற்சிக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய பலனாக தான் இந்த பர்ஃபார்மன்ஸை நான் பார்க்குறேன்னு தனக்கு தானே விருது கொடுத்துக்கிட்டாரு நம்ம ரியான் பராக். இதுக்கு மத்தியில் நம்ம சஞ்சு சாம்சன், ராஜஸ்தான் அணியோட கேப்டன், இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்திய கிரிக்கெட்டுக்காக தர பராக் கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சிலாகிச்சு பேசியிருக்காரு. அவ்வளோ டேலண்டட் ஸ்டஃப்ன்ற மாதிரி ஒரு பர்சனாக தான் பராகை குறிப்பிடுறாரு நம்ம சஞ்சு சாம்சன். ஆனால் கொடுமை என்னன்னா, சஞ்சு பேர் அடிக்கடி எக்ஸ் தளத்தில் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகும். காரணம் அவருக்கே பெருசாக வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. என்னதான் அந்த ஒரு மனக்குறை ஒரு பக்கம் சஞ்சுக்கு இருந்தாலும் பராகை பயங்கரமாக தூக்கியே பேசியிருக்காரு. இர்ஃபான் பதான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ரெண்டே வருஷம் தான் தம்பி, நீ கண்டிப்பாக இந்தியன் டீமில் விளையாடுவ அப்படின்னு பராகை ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய பாத்திரமாவே நம்ம இர்ஃபான் நம்ம எல்லார்கிட்டையும் மாற்றிருக்காரு. நேற்றுக்கு மேட்ச்சில் எப்படி ஆஷனை மூணு சிக்ஸஸ் அடிப்பார்னு நாம் எதிர்பார்க்கலையோ அதே போல தான் ஆவேஷ் கான் நல்லா பவுல் பண்ணுவார்னு நாம சத்தியமாக எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்சில் பண்ணாருங்க. இந்த மேட்ச்சில் ராஜஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு எந்த அளவு பராக் காரணமாக இருந்தாரோ அதுக்கு இணையாக ஆவேஷ் கானும் காரணமாக இருந்தார். நேற்றுக்கு மேட்ச்சில் கடைசி ஓவரை பவுல் பண்ணது இவர் தான். பதினேழு ரன்ஸ் எடுத்தா டெல்லி டீம் ஜெயிச்சிரும் அந்த ஆறு பந்துகளில். அப்பேற்பட்ட குரூஷியல் ஓவரில் ஒரு பவுண்டரி கூட விடலைங்க நம்ம ஆவேஷ் கானு. நம்பவே முடியல, எப்போ ஆவேஷா பவுல் பண்ணுறது அப்படின்ட்டு.
ஒன்று டாட்டு ஒன்று ஒன்று டாட்டு ஒன்று. ஒட்டு மொத்தமாக அவர் கொடுத்த ரன்ஸே பார்த்தீங்கன்னா நாலே ரன்ஸ் தான். பதினேழு தேவைப்பட்ட இடத்துல நான்கு ரன்ஸை மட்டும் கொடுத்து மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாயிண்ட்ஸ் டேபிளுங்க. எல்லா டீமும் ஓடிக்கிட்டு இருக்கிறது இதில் டாப்பில் வர்றதுக்கு தானே. இப்போதைக்கு இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் டாமினண்ட்டாக இருக்கிறது நம்ம CSK தான். ரெண்டு போட்டிகளை விளையாடி ரெண்டுத்துலையும் ஜெயிச்சிருக்கோம், நான்கு பாயிண்ட்ஸு. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் எயிட்டு, செம நெட் ரன் ரேட்டு. இதை அப்படியே மெயின்டைன் பண்ணால் ஃபர்ஸ்ட் செகண்ட் பிளேஸ் இருக்குல்ல, அதை வரட்டெல்லாம் நம்மளால் பிடிக்க வாய்ப்பு இருக்குது அடுத்தடுத்த மேட்சஸில் ஜெயிக்கிறத பொறுத்து. அண்ட் செகண்ட் பிளேஸில் ஆர்ஆர் நேற்றைய மேட்ச்சில் ஜெயிச்சது மூலமாக செகண்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களும் ரெண்டு போட்டியில ரெண்டு திரும்ப ஜெயிச்சிருக்காங்க, தோக்கவே இல்லை. எஸ்ஆர்எச் மூணாவது இடத்துலையும் கல்கட்டா நாலாவது இடத்துல இருக்குது. இதில் ஆக்சுவலாக டாப் ஃபோரில் வந்திருக்க வேண்டிய இன்னொரு அணின்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். எப்பவுமே டாமினண்ட்டாக இருப்பாங்க, ஒரு சில சீசனில் மட்டும் தான் சொதப்புவாங்க. அப்பேற்பட்ட சொதப்பல் சீசனாக இது அவங்களுக்கு அமைஞ்சிருக்க மாதிரி இருக்குது. இது இருக்க விளையாடின ரெண்டு போட்டிகளையும் ரெண்டு தோல்விகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியலை ஒன்பதாவது இடத்துல இருக்குது மும்பை இந்தியன்ஸ். ஐபிஎல்ல CSK அடுத்து the best டீம்னு பேர் வாங்கினது எம்ஐ தான். ஆனால் அந்த டீமோட நிலைமை இப்போ கவலைக்கிடமாக தான் இருக்குது. அந்த டீமில் இருக்க ஒரு பெரிய குறையாக பார்க்கப்படுறது ஸ்கை இல்லாததாங்க. ஏன்னா இவர் இருந்தாருன்னா எவ்வளோ பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் ஸ்கை இருக்கார்ப்பா, அச்சு முடிச்சிருவார்ப்பா, மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தியாக பண்ணுவார். One of the best T twenty batter in this world. அப்படி இருக்கிறப்ப இவரோட வரவு இப்போ இருக்க மும்பையில் இல்லை பார்த்தீங்கன்னா இது பெரிய குறையாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ வெளியாக இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச்சில் கூட ஸ்கை விளையாட போகிறதில்ல. அதுக்கடுத்த மேட்ச்சில் விளையாடுறதும் பெரிய சந்தேகம் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்குமே, ஐபிஎல் ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்குமே இவர் விளையாடுறது கேள்விக்குறியாக மாறி நிற்குதுங்க. அவரோட ஃபிட்னஸ் இருக்குல்ல, அதை சார்ந்தா சொல்கிறேன், ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கா அப்படி இந்த அறுவை சிகிச்சை செஞ்சு முடிச்ச கையோடு. அதெல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிற்பாடு தான் மும்பை டீம் கொஞ்சம் தலை தூக்கம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இருக்க மும்பை டீம் பிளேயர்ஸ்லாம் அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்டை கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் மிக முக்கியமான மேட்ச். அதுவும் காரசாரத்துக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மேட்ச் முடிஞ்ச கையோடு கான்ட்ரவர்சியாக ஏதோ ஒரு நியூஸ் ஒன்று பிரேக் ஆகலாம். இந்த மேட்ச்சில் இது நடந்துருச்சு, முறைச்சிக்கிட்டாங்க, அது இதுன்னு ஏதோ ஒன்று பிரேக் ஆகலாம். என்ன இப்போ இவ்வளோ பீடிகை போட்டு பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, K K R versus R C B match இன்னைக்கு. ஒரு பக்கம் gautam gambhir கேகேஆரோட மென்டார், இன்னொரு பக்கம் virat kohli ஆர்சிபியோட ஸ்டார் பிளேயர். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில போன டோர்னமெண்ட்ல என்னென்ன ஆச்சு கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் கண்ணு முன்னாடி வந்து போகும். இப்போ ஒரு போட்டோ வெளியே இருக்குங்க. அதாவது பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் தான் மேட்ச் நடக்க போகுது, ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்ட்ல. அந்த களத்துல ரெண்டு அணி வீரர்களும் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப gautam gambhir வந்து அந்த களத்துல நிக்கிறா. அப்படி பின்னாடி இருந்த சைடில் கோலி கௌதம் கம்பீரை பார்த்து முறைகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் இன்னும் களத்தில் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க ஆரம்பிக்கல. ஆனால் அதுக்குள்ள ஏதோ லைட்டாக ஒரு கங்கு பரவன மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு சாபம் ஒன்று சொல்லட்டுமா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பெங்களூர் சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் நடந்த கேகேஆருக்கு எதிரான மேட்ச்சில் ஒன்றுத்தில் கூட ஆர்சிபி ஜெயிச்சதே இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து. அந்த ஒரு கலங்கத்தை இந்த வாட்டி ஆர்சிபி போக்குவாங்களான்னு பார்ப்போம். அதுவும் gambhir வேற வந்திருக்கா, அப்படி சேவலுக்கு நல்லா சீவி விடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு மத்தியில் நம்ம ஷேன் வாட்சன் இருக்கார்ல, தலைவனை மறக்க முடியாது. சிஎஸ்கேக்காக கால் முட்டியில் ரத்தம் சொட்ட சொட்ட விளையாடாரு பாருங்க, அந்த இன்னிங்ஸ்லாம் மறக்க முடியுமா?
அப்பேற்பட்ட நம்ம Watson the winners mind set அப்படின்ற புத்தகம் ஒன்றத்தை எழுதியிருக்காரு. எழுதின அந்த புத்தகத்தை நம்ம virat kohli இருக்கார்ல, அவருக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காருங்க. கோலியும் நண்பரோட அந்த பாசத்தை அப்படியே எடுத்திருக்காரு புக்கு வடிவில். ஆக்சுவலாக இந்த புக்கை எழுதுறதுக்கு வாட்சன் தகுதியான ஆள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவரோட மைண்ட் செட் ஒன்றே ஒன்று தான், ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகணும், ஆனால் ஜெயிக்கணும். ஸோ அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இன்னைக்கு மேட்ச்சில் யார் யார் கடையில் வாய்க்கா தர வரலாறு நினைக்கிறீங்க? நீங்கள் அசியூம் பண்ணலாம், மேபி நீங்கள் சொல்கிற விஷயம் இந்த மேட்ச்சில் நடக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு பஞ்சாயத்து இருக்குது, என்னன்றது மேட்ச் முடிஞ்சால் தான் தெரியும். அதை உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அண்ட் அந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்கன்ற ப்ரெடிக்ஷனையும் மறக்காமல் பதிவிட்டுருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.